அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கோயம்புத்தூர் நகரின் புகழ்பெற்ற திருமண மண்டபத்தில் மாலை சூரியன் தங்க நிற ஒளி வீசும் வேளையில் அந்த மண்டபம் முழுவதும் விளக்குகளால் ஜொலித்துக் கொண்டிருந்தது. சுமார் 1000 விருந்தினர்களுக்காக சமையல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மலர்களின் வாசனை, சங்கீத குழுவின் சத்தம், உறவினர்களின் சிரிப்பு எல்லாம் அந்த மண்டபத்தை ஒரு சிறிய கோயிலாகவே காட்டின. அதில் மணமக்களாக அர்ஜுன், நந்தினி இருந்தனர். அர்ஜுன் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் இளைஞன். திருமணம் குறித்து அவனது மனதில் எப்போதுமே ஒரு கனவு இருந்தது. அவனுடைய மனைவி அவனுக்கு நண்பராகவும் சிறந்த துணையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கனவு இன்று நனவாகிறது. நந்தினி பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் அன்பும் பாசமும் நிறைந்தவள். அவளது தந்தை விஜயகுமார் ஒரு பெரிய தொழிலதிபர், பலரால் மதிக்கப்படுபவர். கல்லூரியில் படித்த போது நந்தினி பலரின் கவனத்தையும் ஈர்த்தவள். ஆனால் அவளுக்கு அர்ஜுனைத்தான் பிடித்திருந்தது. ஏனெனில் அவன் பழகுவதற்கு மென்மையானவன். இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் முடிவு செய்யப்பட்டு இன்று இரவு நிச்சயதார்த்தம், நாளை திருமணம் நடக்கவிருக்கிறது. மண்டபத்தின் ஒரு பக்கம் அலங்கார குழுவினர் மலர்கள் கட்டி கொண்டிருந்தனர். மற்றொரு பக்கம் சமையல்காரர்கள் சாம்பார், பாயாசம், வடை, லட்டு என 1000 பேருக்கு சாப்பாடு தயாரித்துக் கொண்டிருந்தனர். குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடி சிரித்துக் கொண்டிருந்தனர். அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் அந்த கூட்டத்தில் நந்தினியின் தந்தை மட்டுமே வித்தியாசமாக நடந்து கொண்டார். மண்டபத்தின் வெளியே சாலையின் ஓரத்தில் ஒருவன் நின்றிருந்தான். கருப்பு சட்டை, நீண்ட தாடி, கண்களில் ஏதோ கோபம். அவன் கண்கள் மண்டபத்தையே பார்த்து கொண்டிருந்தன. இந்த திருமணம் நடக்கக்கூடாது என்று அவன் உள்ளுக்குள் சொல்லிக் கொண்டிருந்தான். யாரும் அவனை கவனிக்கவில்லை. ஆனால் அவன் பார்வை நிகழ்ச்சி முழுவதையும் ஊடுருவியது. அந்த சமயத்தில் மணமகளின் அறைக்குள் நந்தினி தனியாக கண்ணாடி முன் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அலங்காரம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அவளது கையில் ஒரு வெள்ளை கவர் இருந்தது. அதை திறந்ததும் உள்ளே ஒரு கடிதம். அதில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. இந்த திருமணம் உன் வாழ்க்கையை அழிக்கும். இன்னும் நேரம் உள்ளது, விலகிச் செல். இல்லையெனில் உனக்கு தீங்கு நேரும் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. நந்தினியின் கையில் நடுக்கம் வந்தது. யார் இந்த கடிதத்தை அனுப்பியது என்று பதட்டமடைந்தாள். ஆனால் வெளியே குடும்பத்தினர் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். யாரிடமும் சொல்லாமல் அவள் அந்த கடிதத்தை மறைத்து வைத்துக் கொண்டாள். அதே நேரத்தில் அர்ஜுனும் தனது நண்பர்களுடன் இருந்தான். அந்த சமயம் நந்தினியை பார்க்க வந்தான். சிறிது நேரம் அவளுடன் பேசிவிட்டு கிளம்பினான். நந்தினி அர்ஜுனிடம் அந்த கடிதம் பற்றி எதுவும் சொல்லவில்லை.
அவன் மனதுக்குள் நந்தினி மகிழ்ச்சியாக இருப்பது போல் தெரியவில்லையே, பதட்டமாக தெரிகிறாளே என்று தோன்றியது. நந்தினியின் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் கண்களில் ஒரு அச்சம் இருப்பதையும் கவனித்திருந்தான். அவன் அதை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. அவனது மனமும் குழப்பத்தில் இருந்தது. இரவு மேடையில் நந்தினியும் அர்ஜுனும் நின்று கொண்டிருந்தனர். விருந்தினர்கள் வரிசையாக வந்து வாழ்த்தினார்கள். அந்த இரவு மண்டபம் முழுவதும் மகிழ்ச்சியும் இசையும் நிரம்பியிருந்தது. ஆனால் யாருக்கும் தெரியாமல் அந்த மகிழ்ச்சியின் அடியில் ஒரு மர்மம் படர்ந்து கொண்டிருந்தது. அந்த மர்மம் மறுநாள் காலையில் திருமணம் நடக்கக்கூடிய வேளையில் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்க காத்திருந்தது. அடுத்த நாள் காலை கதிரவன் வெளியில் பிரகாசமாக இருந்தாலும் மண்டபத்தின் உள்ளே அதிகமான ஒளி வீசிக்கொண்டிருந்தது. விளக்குகள், மலர்கள், நாதஸ்வர இசையெல்லாம் விழாவை இன்னும் வண்ணமயமாக்கியது. அர்ஜுனின் நண்பர்கள் அவனை சுற்றி கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். இன்று உன் சுதந்திரம் போக போகிறது நண்பா என்று சொல்லிவிட்டு சிரித்தான் ஒருவன். அர்ஜுன் சிரிப்புடன், சுதந்திரம் போனாலும் பரவாயில்லை, என் வாழ்க்கை நந்தினியால் அழகாகும் என்றால் அது எனக்கு சந்தோஷமே என்றான். அதே நேரத்தில் மணமகள் நந்தினி தனது அறையில் அலங்கரிக்கப்பட்டிருந்தாள். அழகிய பட்டுப்புடவையில் மலர் மாலை அணிந்து கொண்டு கண்ணாடி முன் நின்றபோது அவள் ஒரு தேவதை போல தோன்றினாள். ஆனால் உள்ளுக்குள் அவள் மனம் கலங்கி இருந்தது. அவளுக்கு அந்த மர்ம கடிதம் பற்றிய பயம் உள்ளுக்குள் இருந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் அவள் யாரிடமும் சொல்லாமல் வெளியில் சிரித்துக் கொண்டிருந்தாள். அந்த சிரிப்பின் பின்னால் ஒரு பயம் இருந்தது. திருமண நேரம் நெருங்கிய போது குடும்பத்தினர் அனைவரும் மணமகளை அழைக்க அறைக்குள் சென்றார்கள். ஆனால் மணமகள் அறையின் கதவை திறந்தபோது அவளை அங்கு காணவில்லை. அந்த அறையில் அவளது நகைகள், புடவை, மாலைகள் அனைத்தும் இருந்தன. ஆனால் நந்தினி மட்டும் மாயமாகி இருந்தாள். நந்தினி, நந்தினி என்று அவளது தாய் அழைத்தார். பதில் எதுவும் வரவில்லை. அந்த ஒரு நொடியிலேயே மண்டபம் முழுவதும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. அதிர்ச்சியில் அர்ஜுன் வார்த்தையே வராமல் பேச முடியாமல் நின்றான். அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு சிலர் மணமகள் கல்யாணம் பிடிக்கவில்லை என்று ஓடிவிட்டாளோ என்று ரகசியமாக பேசிக் கொண்டனர். வேறு சிலர் நந்தினியை யாரும் கடத்திவிட்டார்களோ என்றும் பேசிக்கொண்டனர். காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல் நிலையத்திலிருந்து இன்ஸ்பெக்டர் ரவி வந்தார். பார்ப்பதற்கே கம்பீரமாக இருந்தார். என்ன நடந்தது சொல்லுங்கள் என்றார். பெண்ணின் அப்பா வந்து விஷயத்தை சொன்னார். அனைவரிடமும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவரது பார்வை நேராக அர்ஜுனை நோக்கி போனது.
நீங்க தானே மணமகன், உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்ததா என்று கேட்டார். அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்தான். சார், நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்தோம். இரு வீட்டார் சம்மதத்துடன் இந்த திருமணம் நடைபெறுகிறது என்றான். மேலும் எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, நந்தினியே என் வாழ்க்கை என்றான். இன்ஸ்பெக்டர் ரவி சரி என்பது போல் தலையசைத்தார். நாங்கள் எங்கள் பாணியில் விசாரிக்கிறோம் என்று சொன்னார். உங்களுக்கு யார் மேலாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை யாரேனும் இந்த கடத்தல் தொடர்பாக போன் செய்தாலும் உடனே எங்களுக்கு தகவல் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். நந்தினியின் அப்பா விஜயகுமார் வெளியில் மகளை காணவில்லை என்று பதட்டப்பட்டாலும் உள்ளுக்குள் தன் மகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே, தன் எண்ணம் நிறைவேறாமல் போய்விடுமோ என்று கவலை அடைந்தார். சொல்ல முடியாத ஒரு ரகசியம் அவரை வாட்டிக் கொண்டிருந்தது. அவளது தாய் மாலதி அழுகையுடன் என் மகளை கண்டுபிடித்து தாருங்கள் என்று போலீசிடம் கதறி அழுதார். நந்தினியின் சகோதரன் வருண் வெளியில் தைரியமாக இருப்பது போல தெரிந்தாலும் அவன் கண்களில் ஒரு அசாதாரண கலக்கம் இருந்தது. நந்தினியின் பழைய கல்லூரி தோழன் சதீஷ் அவனும் மண்டபத்துக்கு வந்திருந்தான். நான் அவளை இந்த திருமணத்தை செய்யக்கூடாது என்று சொன்னேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு நின்று கொண்டிருந்தான். ஒவ்வொருவரும் சந்தேகத்திற்கு உரியவர்களாக தெரிந்தனர். மண்டபம் முழுவதும் சோகத்தால் மூடப்பட்டிருந்தது. விருந்தினர்கள் தங்களுக்குள் கிசுகிசுத்து மணமகள் ஓடிவிட்டால் கட்டாயப்படுத்தி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருப்பார்கள் என்று பேசிக்கொண்டே மண்டபத்தை விட்டு வெளியேறினர். அர்ஜுன் மட்டும் மண்டபத்திலேயே இருந்தான். அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. நீ எங்கு இருந்தாலும் நான் உன்னை தேடி பிடிப்பேன் நந்தினி. உன் சிரிப்பை நான் மீண்டும் காண்பேன். உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்ற எண்ணம்தான் அவன் மனதில் இருந்தது. திருமண மேளச்சத்தம் ஒலிக்க வேண்டிய தருணத்தில் மண்டபம் முழுவதும் கேள்விகளால் நிரம்பியது. மணமகள் எங்கே போனாள் என்ற கேள்விகள் மண்டபத்தில் நிறைந்திருந்தது. அடுத்த நாள் காலை நந்தினி காணாமல் போன செய்தி முழு நகரத்தையே அதிர வைத்தது. செய்தித்தாள்களில் தலைப்பு செய்தியாக வந்தது. திருமண மண்டபத்தில் திடீரென மணமகள் மாயம், அதிர்ச்சி சம்பவம் என்று எழுதியிருந்தனர். இன்ஸ்பெக்டர் ரவி அனைவரையும் விசாரிக்க வேண்டும் என்றார். பணத்துக்காக யாரும் கடத்தவில்லை என்பதை மட்டும் உறுதி செய்திருந்தார். அவர் மணமகள் அறையை மீண்டும் ஆராய்ந்தார். அங்கிருந்த கண்ணாடியில் சிறிய விரல் அச்சுகள், தரையில் ஒரு ஓரத்தில் கிழிந்த காகித துண்டுகள் கிடந்தது. அந்த காகிதத்தில் ஒரு சொல் மட்டும் எழுதப்பட்டிருந்தது. அந்த சொல் மீட்பு. அதன் பிறகு இன்ஸ்பெக்டர் முதலில் நந்தினியின் குடும்பத்தினரை விசாரிக்கத் தொடங்கினார். நந்தினியின் தந்தை விஜயகுமாரிடம், உங்கள் மகளுக்கு யாராவது பகைவர்கள் இருக்கிறார்களா அல்லது உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார்.
விஜயகுமார் சிறிது தடுமாறிவிட்டு பிறகு, எங்களுக்கு எதிரிகள் யாரும் கிடையாது சார். ஆனால் நான் தொழில் செய்கிறேன். சில போட்டி சிக்கல்கள் இருக்கும் என்றார். ரவியின் பார்வை கூர்மையாயிற்று. அந்த சிக்கல்கள் உங்கள் மகளுடைய திருமணத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றார். அடுத்து நந்தினியின் தாய் மாலதியிடம், உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் உண்டா என்று கேட்டார். அவர் அழுது கொண்டே, என் மகளுக்கு எதுவும் ஆகாது சார். அவளுக்கு பகைவர்கள் யாரும் இருந்தது இல்லை என்றார். அடுத்ததாக அவளது சகோதரன் வருணிடம் விசாரித்தார். அவன் கோபமாக, எங்க வீட்டில் இருப்பவர்களை சந்தேகப்படுறீங்களா சார்? இது யாரோ வெளியாட்களோட வேலை. அவங்களை போய் தேடாமல் எங்களை விசாரிக்கிறீர்கள் என்றான். ரவி சிரித்தார். இப்படி வெளிப்படையாக கோவப்படுவதால் உங்கள் மீதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லையா என்றார். அப்படி ஒன்றும் இல்லை என்று சொன்னான். அனைவரும் சந்தேகத்திற்குரியவர்களாக தெரிந்தாலும் அர்ஜுனுக்கு நம்பிக்கை இருந்தது. நந்தினி என்னை விட்டு சென்றிருக்க மாட்டாள். எந்த காரணத்தாலும் என்னை வெறுக்க மாட்டாள். அவள் உயிரோடு இருக்கான்னு எனக்கு நிச்சயம் தெரியும் என்று நினைத்து கொண்டு அவனாக தேட ஆரம்பித்தான். முதலில் அவன் நந்தினியின் கல்லூரி தோழன் சதீஷை சந்தித்தான். சதீஷ், உனக்கு ஏதாவது தெரியுமா? உன்னிடம் நந்தினி ஏதாவது சொல்லியிருக்காளா என்றான். அவன் சிறிது யோசனைக்கு பிறகு, நந்தினி ஒரு நாள் என்னிடம் சொன்னாள், என் குடும்பத்துக்குள் நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு என்ன நடக்கும் என்றே தெரியவில்லை. எனக்கு ஏதாவது நடப்பதற்குள் அர்ஜுனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாள். அதற்கு மேல் என்னிடம் விலாவரியாக எதுவும் சொல்லவில்லை என்றான். சதீஷ் சொன்னது அர்ஜுனின் உள்ளத்தை சுழல வைத்தது. அன்று இரவு அர்ஜுன் நந்தினியின் அறைக்கு சென்று அவளுடைய பழைய டைரி ஒன்றை அவளது அறையில் கண்டுபிடித்தான். அதில் சில பக்கங்கள் வெறுமையாக இருந்தாலும் இடையே சில குறியீடுகள் போல எழுத்துகள் இருந்தன. முகமூடி, பாசாங்கு, காப்பாற்று, அந்த சொற்கள் ஒவ்வொன்றும் புதிர் போல் இருந்தது. அவன் அடுத்த பக்கத்தை புரட்டி பார்த்தபோது ஒரு மூலையில் சிறிய புகைப்படம் இருந்தது. அந்த புகைப்படத்தில் நந்தினி, அவளது தந்தை விஜயகுமார் கூடவே இன்னொருவர் இருந்தார். அந்த இன்னொருவர் யார் என்று யோசித்தான். சற்று பழைய தோற்றம் கொண்ட ஒருவர் இருந்தார். அர்ஜுனுக்கு அறிமுகம் இல்லாதவர். அவன் புகைப்படத்தை திருப்பி பார்க்க அதில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. இதுதான் என் உண்மையான தந்தை. அது அர்ஜுனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நந்தினி விஜயகுமார் மகள் இல்லையா? அப்படின்னா யார் அவளது உண்மையான தந்தை? அவள் மாயமானதற்கு இதுதான் காரணமா? இந்த உண்மையை இன்ஸ்பெக்டர் ரவியிடம் சொல்லணுமா வேண்டாமா என்று அவன் குழம்பினான்.
நந்தினியின் வாழ்க்கை ஒரு பெரிய ரகசியத்தால் சூழப்பட்டுள்ளது என்ற ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு உறுதியாக தெரிந்தது. அடுத்த நாள் காலை அர்ஜுனுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. உன் தேடலை நிறுத்து, இல்லையெனில் நீயும் காணாமல் போவாய் என்று எழுதியிருந்தது. அவனது இதயம் துடித்தது. இதற்கு பின்னால் இருப்பது யார்? நந்தினியை கடத்தியவர்கள்தான் என்னையும் மிரட்டுகிறார்களா, இல்லை அவளை பாதுகாக்க முயற்சிக்கிறார்களா என்று அவனது சந்தேகங்கள் இன்னும் ஆழமானது. இன்ஸ்பெக்டர் ரவியும் விஜயகுமார் பற்றிய பழைய கோப்புகளை ஆராய்ந்து ஒன்றை கண்டுபிடித்தார். 15 வருடங்களுக்கு முன்பு விஜயகுமார் ஒரு தொழில் வியாபாரத்தில் சிக்கிக் கொண்டிருந்தார். அந்த காலத்தில் ஒரு விபத்து நடந்தது. அதில் ஒருவரின் உயிர் போனது. ஆனால் அந்த வழக்கு விபத்து என்று முடித்து வைக்கப்பட்டது. அந்த விபத்தில் உயிரிழந்தவர்தான் நந்தினியின் உண்மையான தந்தை. அப்படியானால் அவள் காணாமல் போனதற்கு காரணம் அந்த விபத்து தானா என்ற கோணத்தில் தன் விசாரணையை தொடர்ந்தார். எத்தனை அச்சுறுத்தல்கள் வந்தாலும் நான் பின்வாங்கப் போவதில்லை என்று அர்ஜுன் தன் மனதில் உறுதி கொண்டான். இந்த மர்மத்தை நானே தீர்க்கப் போகிறேன். நந்தினியை மீண்டும் என் வாழ்க்கையில் கொண்டு வருவேன் என்று அவன் மொபைலில் இருந்த நந்தினியின் புகைப்படத்தை பார்த்து சொன்னான். நீ எங்கே இருந்தாலும் உன்னை கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன் என்று மனதில் கூறிக்கொண்டான். மணமகளின் மாயம், குடும்ப ரகசியம், பழைய குற்றம் அனைத்தும் ஒரே கயிற்றில் கோர்த்து பின்னப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் உண்மை வெளிப்படவில்லை. அர்ஜுனுக்கு வந்த அச்சுறுத்தல் கடிதம் அவனை பயமுறுத்தவில்லை. அந்த இரவு அவன் சிந்தித்த போது ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. நந்தினியின் டைரியில் இருந்த முகமூடி என்ற சொல்லும் கிழிந்த புகைப்படமும் அவன் கண்முன்னே வந்தது. அவன் புகைப்படத்தை பெரிதாக்கி பார்த்தபோது பின்னணியில் இருந்த கட்டிடத்தை கவனித்தான். அது நகரின் எல்லை பகுதியில் உள்ள பழைய வேளாண் கிடங்கு என்பதையும் கண்டுபிடித்தான். அங்குதான் நந்தினி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். இன்ஸ்பெக்டர் ரவிக்கு விஜயகுமாரின் தொழில் தொடர்பான பழைய வழக்கு ஒன்று கிடைத்தது. 15 வருடங்களுக்கு முன்பு விஜயகுமார் அவரது தொழில் கூட்டாளியை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு இருந்தது. அந்த கூட்டாளியின் பெயர் ராஜசேகர். அந்த புகைப்படத்தில் இருந்த நபர். விபத்தில் ராஜசேகர் உயிரிழந்ததாகவும் வழக்கு அதனால் முடிக்கப்படுவதாகவும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ரவி அதிர்ச்சி அடைந்தார். அர்ஜுன் போலீஸ் ரவிக்கு தகவல் கொடுத்துவிட்டு அந்த கிடங்குக்கு சென்றான். கதவு திறந்திருந்தது. உள்ளே இருண்ட அறை. நந்தினி என்று அவன் கூப்பிட்டான். உள்ளே இருந்து அர்ஜுன் என்று அவளது குரல் கேட்டது. அவன் ஓடி சென்று பார்த்தான். நந்தினி ஒரு நாற்காலியில் கட்டப்பட்டிருந்தாள். ஆனால் அவள் கண்களில் பயமும் நிம்மதியும் கலந்து காணப்பட்டன.
நீ வந்துட்டியா? எனக்கு தெரியும், நீ என்னை தேடி வருவாய் என்றாள். அர்ஜுன் அவள் கட்டுகளை அவிழ்த்தான். ஆனால் அந்த நொடியில் கதவு மூடப்பட்டது. அறைக்குள் இருந்து வந்தார் ராஜசேகர். அவர் குரல் கரகரப்புடன், ஆமாம், நான் தான் நந்தினியின் அப்பா. இறந்து போகவில்லை என்றவர். விஜயகுமார் என்னை ஏமாற்றினான். தொழிலில் என் பங்கையும் என் கண்ணியத்தையும் பறித்தான். ஆனால் என் மகளின் வழியாக உண்மை வெளிப்பட வேண்டும் என்று முடிவு செய்தேன் என்றார். அர்ஜுனும் நந்தினியும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்படின்னா நந்தினி உங்க மகளா என்றான் அர்ஜுன். ராஜசேகர் தலையசைத்தார். ஆமாம், அவள் என் உயிர். ஆனால் சூழ்நிலை காரணமாக விஜயகுமாரின் வீட்டில் வளர்ந்தாள். அவள் என் மகள் என்பதை யாரும் அறியக்கூடாது என்று விஜயகுமார் மறைத்தார். விபத்து ஒன்றை ஏற்படுத்தி அதில் என்னை கொலை செய்ய திட்டமிட்டார். அந்த விபத்தில் நான் இறந்து விட்டதாக நம்பினார். ஆனால் நான் அந்த விபத்தில் இருந்து தப்பி தலைமறைவாக இருந்தேன் என்றார். இந்த திருமணம் நடந்தால் என் மகளின் பெயரில் உள்ள சொத்துகள் எல்லாம் விஜயகுமாருக்கு சென்றுவிடும். அதனால் தான் இந்த திருமணத்தை நிறுத்தினேன் என்றார். மேலும் விஜயகுமாருக்கு சொத்துகள் கிடைத்தவுடன் நந்தினியை கொல்லவும் வாய்ப்பு இருக்கிறது என்றார். அதனால் தான் நான் அவளை கடத்தினேன். அவள் பாதுகாப்புக்காக கடத்தினேன், நந்தினியின் சம்மதத்துடன் என்றார். அந்த நேரத்தில் இன்ஸ்பெக்டர் ரவியும் வந்தார். அவர் சத்தமாக, ராஜசேகர், நீங்க சட்டத்தை உங்க கையில் எடுக்கக்கூடாது. சட்டம் தன் கடமையை செய்யும். விஜயகுமார் உங்களை கொலை செய்ய முயற்சித்த வழக்கு மற்றும் ஏமாற்றிய வழக்கு அனைத்தும் மீண்டும் தூசி தட்டப்பட்டு காவல்துறையால் இப்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீங்களும் நந்தினியை விட்டுவிடுங்கள் என்றார். நந்தினி கண்ணீர் மல்க அர்ஜுனின் கையை பிடித்தாள். நான் உன்னிடம் எல்லாவற்றையும் சொல்ல நினைத்தேன். ஆனால் அப்பாவுக்காக மௌனமாக இருந்தேன். நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு தெரியும் என்றாள். அர்ஜுன் அவளை பார்த்து, உனக்குள் எத்தனை ரகசியங்கள் இருந்தாலும் என் பாசம் மட்டும் ஒருபோதும் குறையாது என்றான். இன்ஸ்பெக்டர் ரவி சிரித்தார். இப்போது எல்லாம் தெளிவாயிற்று. திருமணம் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அது மீண்டும் நடைபெறும். உங்கள் சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்றார். சில வாரங்கள் கழித்து கோவிலில் அர்ஜுன் மற்றும் நந்தினியின் திருமணம் நடைபெற்றது. இந்த முறை எந்த தடையும் இல்லை. அர்ஜுனின் கண்களில் மகிழ்ச்சி, நந்தினியின் முகத்தில் அமைதி. இந்த திருமணம் ஒரு குடும்பத்தையே ஒன்றிணைத்தது. மறைவின் முகமூடி கிழிந்து உண்மை வெளிப்பட்டது. அன்பும் உண்மையும் வென்றன. திருமணம் இருவரின் வாழ்வையும் இணைக்கும் பந்தமாக மாறியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.